இந்த மாதிரி சினிமா நடிகர்கள், கதாநாயகர்கள் கட்சி தொடங்கி எங்கேயாவது வேறு இடத்துல இருக்கா? அவ்வளவு இருக்கா?
ஆனால் தமிழ்நாட்டில் அப்பத்துலேருந்து இருக்குது, எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது.
இங்கே எத்தனை நடிகர் திமுகவிலேருந்து இருக்குது, அப்பத்துலேருந்து இல்லை, திராவிட காலத்துலேருந்து இருக்குது. இப்போ இதை பார்க்குறாரு விஜய். இந்த அவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, நிறைய பணம் வைக்க இடம் இல்லை. இன்னுமே விஜய் சம்பாதித்தார் அவ்வளவு, அது படம்லாம் அது எங்கடா செலவு பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து வெறும் செல்வாக்கு ரசிகர்கள்ட்ட பசங்கள்கிட்ட இருந்தால் பத்தாது, ஒரு டிஜிபி நம்மளை வந்து சல்யூட் அடிக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அது ரோடு நெடுக இப்போ ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கு நிற்கிறத பார்க்குறாங்கல்ல, நமக்கு என்னன்னா அப்படின்னு இந்த ஆசை வருது அவங்களுக்கு. இப்போ தமிழ்நாடு அரசியல் தமிழ்நாடு அரசியல் எப்படி லட்சியமற்ற கொள்கையற்ற அரசியலாக சீரழிந்து இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் விஜய் அரசியலுக்கு வர்ற வந்ததும். அவங்க கவர்ச்சி காட்ட தெரிஞ்சால் போதும். இந்த கொடுமை இந்தியாவில் வேறு எங்கேயும் கிடையாது.
ஆனால் தமிழ் தேசியத்திற்கு எதிரியான திராவிடத்தையும் திமுகவையும் நான் அழிப்பேன் என்று சொல்லி விஜய் நிற்கிறாரு. கிட்டத்தட்ட அழிச்சிருவார் போல, அத்தகைய தோற்றத்தை உருவாக்குறாரு.
அதெல்லாம் நான் அதனுடைய அர்த்தம்லாம் அரசியலிலும் நான் நடிப்பேன், வெல்வேன் என்றதான் அர்த்தம்.
ம்
அவருக்கு என்ன கொள்கை இருக்குது தம்பி?
இந்த தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொல்லிட்டு.
அதான் அது அதிலே புரிஞ்சு போச்சு இல்லை. வீட்டு கோழியும் காட்டு பூனையும் எனக்கு ரெண்டு கண்கள்னு சொன்னால் அவன் எப்படிப்பட்ட ஆள்? திராவிடம் என்பது தமிழ் தேசிய மறுப்பு. திராவிடம் என்பது அயல் கொள்கை, அயல் இன கொள்கை, அது தமிழர் கொள்கை கிடையாது.
ம்
அப்படின்னா எவ்வளவு தந்திரக்காரனாக இருப்பான், எவ்வளவு நயவஞ்சகனாக இருப்பான்.
ம்
எனக்கு எவனா திராவிடத்துக்கு ஆள் இருக்கானா அவன் தான் இழுத்துக்கணும், தமிழ் தேசியத்துக்கு புதுசாக பசங்க வர்றாங்களா அவனையும் இழுத்துக்கணும், நான் வந்து பதவியை அனுபவிக்கணும் என்கின்ற சுயநல தந்திரத்தை தவிர அதில் என்ன அடங்கியிருக்கிறது? ஊழலை பேசி வந்த அண்ணா திமுக தான் ஊழலுடைய கிடங்கா மாறிச்சுல்ல. எம்ஜிஆர் எது கட்சி தொடங்கினார்? ஊழல் தான். முதல் பீரியடு ஊழல் இல்லாமல் நடத்தினார். ரெண்டாவது பீரியட் அவர் ஆட்சியிலே ஊழல் நடந்துச்சு. அவர் சொந்தத்துக்காக ஊழல் பண்ணலை, கட்சி நடத்த ஊழல் பண்ணி தான் நடத்தினார் எம்ஜிஆர். தமிழ் தேசியத்தை பேசி கூட தவறானவர்கள் வரலாம்.
ம்
தமிழ் தேசியம் ஒரு வளர்ச்சி பெற்று தமிழ் தேசியம் பேரவங்கெல்லாம் முதல்வர் ஆகிறாங்க, அதுதான்டா வாய்ப்பு இருக்குன்னா போலியானவர்கள் தமிழ் தேசியம் பேசி வருவாங்க.
ம்
நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் தமிழ் தேசியம் ஒரு மந்திரம் இல்லை, அதை உச்சரிச்சா போதும்னு சொல்கிறதுக்கெல்லாம் அந்த மந்திர வேலையெல்லாம் வேண்டாம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய பெரியார் எங்கள் ஐயா மணியரசன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம் தம்பி. வணக்கம். நல்லா இருக்கு தம்பி.
ஐயா, விஜய் அவர்கள் வந்து இப்போ ஒரு ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு. தவெக சார்பில் ஒரு பெரிய மாநாடு நடத்தியிருக்காரு. இளைஞர்கள் பெரிய கூட்டமாக எழுச்சியாக அங்கே வந்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
கவர்ச்சி அரசியலின் இன்னொரு விகார வடிவம். தமிழ்நாட்டில் ஒரு கவர்ச்சி அரசியலை உண்டாக்கியவர்கள், மேடையை வந்து அரசியல் மேடையை நாடக மேடையாக்கியவர்கள் திராவிடக்காரர்கள். ஒரு நடைமுறைக்கு தன்னை அர்ப்பணித்து கொள்ளாமலே புருடா வசனங்களை பேசி உணர்ச்சியை கிளப்பி பேசுகிறது தான் ஒரு சிறந்த சொற்பொழிவுங்கிறத உருவாக்கி விட்டாங்க அவங்க. இப்போ மேடை நடிப்பு என்பதை ஏற்றுக்கிட்டு பழகிட்டாங்க திமுக மூலம்.
ம்
ஏன்னா இப்போ அவருக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு மேடையில் பேரெல்லாம் செயல்படலை. வடவர் நம்மவரும் இல்லை நல்லவரும் இல்லை என்பார்கள். வடவரை கூவி கூவி அழைப்பாங்க. இப்போ
ம்
அடைந்தால் திராவிட நாடு இல்லையே சுடுகாடு என்பார்கள். பாரத மாதா பஜனையை பாட்டி கிடப்பாங்க திமுக. அது கருணாநிதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதை பாட்டு பாட்டி கிடக்கும். அது மாதிரி மேடையில் பேசுகிறது வேறப்பா, நடைமுறையில் இருக்கிறது வேறப்பாங்கிற ஒரு உளவியல் ஊனத்தை உண்டாக்கியவர்கள் திராவிடக்காரர்கள். அவர்கள் வந்து ஒரு நாடகவாதிகள், நாடகமாடிகள், நடிக்கிறவங்க தான் மேடையில். யார் கூட நடிக்கிறானோ அவனுக்கு கூட்டம் கூட ரசிகர். அப்போ ரசிகர்களாக மக்களை மாற்றிட்டாங்க. மக்கள் நமக்கான ஆட்சி அரசியல் எப்படி இருக்கணுங்கிறது பதிலாக யார் நல்லா பேச சிரிப்பு நல்லா போயிடறாங்க, யார் ஆவேசமாக போயிடுறாங்க, அது ஒன்பது சுவைகளில் பல சுவைகள் மாதிரி அதை உருவாக்கிட்டாங்க. அப்போ மேடையில் ரச நடிகர்கள் தான் லட்சியத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ கருணாநிதி ஆட்சியாக இருக்கட்டும், எம்ஜிஆர் ஆட்சியாக இருக்கட்டும், ஜெயலலிதா ஆட்சியாக இருக்கட்டும், எப்படி அதாக இருந்தாலும் சரி, மேடையில் பேசுகிறதுக்கும் நடைமுறைக்கும் வித்தியாசம் இருக்குப்பா.
ம்.
அப்படித்தான் பேசுவாங்கப்பா, அதுதான் சகஜமப்பா அப்படிங்கிறத உண்டாக்கியவர்கள் திராவிட அரசியல்வாதி. அவங்க மேடை நடித்தாங்க. மேடை நாடகம் நடிப்பு மட்டும் பத்தாது, தெரு நடிப்பும் தேவைன்னு மோடி கொண்டு வந்தார்.
ம்.
புதுசாக கொண்டு வந்தார்ல ரோட் ஷோ, தெருக்கூத்து.
ம்.
மேடை கூத்து மட்டும் பத்தாது, அது அலுத்து போயிட்டாங்க, அதனால் தெருக்கூத்து தேவை என்று மோடி கொண்டு வந்தார். இறங்கிட்டார்ல ஸ்டாலின் உடனே, ஏன் எங்களே எங்கள் கூத்தே நீ எனக்கு சொல்லித்தரியா, இறங்குடா தெருக்கூத்து.
ம்.
இப்போ எடப்பாடி எடப்பாடி ரசிக்கிறாங்க.
ம்.
இப்போ இதை பார்த்தாங்க. திரைக்கூத்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த தெருக்கூத்து அரசியல்வாதியோட நம்ம திரைக்கூத்து ரொம்ப பேரை கவருது. ஒரு நமக்கு ரசிகர் மன்றம்லாம் இருக்குது. நம்ம ஏன் தலைவராகக்கூடாது, நம்ம ஏன் முதல்வர் ஆகக்கூடாது ஆசை வந்துச்சு இந்த தமிழ்நாட்டில் தான்.
ம்.
இந்த மாதிரி சினிமா நடிகர்கள் கதாநாயகர்கள் கட்சி தொடங்கி எங்கேயாவது வேறு இடத்துல இருக்கா? அவ்வளோ இருக்கா இந்தியாவில்?
இல்லை, ஆந்திராவில் பவன் கல்யாணுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன இருக்குது பவன் கல்யாணுக்கு? என்ன இருக்குது? எவ்வளோ இருக்குது?
துணை முதல்வராக இருக்கிற அளவுக்கு செல்வாக்கு இருக்கு.
கொஞ்சம் அது வந்து ஆந்திரா தமிழ்நாடு ஒட்டி இருக்குது, திராவிடத்தோடு இருக்குது, திராவிட கூத்து அது.
ம்.
வேறு எங்கேயாவது இதே திராவிட கூத்து உள்ளது கேரளாவில் ஒரு பிரபலமான நடிகர் தான். அப்போ எம்ஜிஆர் ஆரம்பித்து கொஞ்ச நாளில் அப்புறம் அவர் ஆரம்பிக்கணும்னு கிளம்புனார். அங்கே அந்த ஊருக்காரே தடுத்துட்டாங்க.
ம்.
அமி அமிதாப் பச்சன் வந்து இவருடைய நண்பர், ராஜீவ்காந்தி நண்பர், அவர் அரசியலுக்கு வந்து எம்பி ஆனார்.
ம்.
எம்பியாவே தொடர முடியல, ராஜினாமா பண்ணிட்டார். இந்தியாவில் வேறு எங்கேயாவது நடிகர் கட்சி நடக்கிற தொடங்குறது இருக்கா?
ஆனால் தமிழ்நாட்டில் அப்பத்துலேருந்து இருக்குது, எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது.
இங்கே எத்தனை நடிகர் திமுகவிலேருந்து இருக்குது, அப்பத்துலேருந்து இல்லை, திராவிட காலத்துலேருந்து இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ எம்ஜிஆரை வந்து முழுக்க முழுக்க நடிகர்னு மட்டும் சொல்லிட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அப்போலேருந்து திமுகவில் இருந்தார்.
ம்.
அவருக்கு அரசியல் உரிமை இல்லையான்னா பொதுவாக உரிமை இருக்கிறது. ஆனால் ஜெயலலிதா எப்படி வந்தது? விஜயகாந்த் அரசியல் வைக்கிறாரு, சரத்குமார் வைக்கிறாரு, ரஜினிகாந்த் வந்து கடைசி நிமிஷத்தில் வேண்டான்னு விட்டுட்டார், முடியாது போலருக்குன்னு போயிட்டார். கட்சி வைக்க கட்சி வைக்க சொல்லி முன்னாள் வந்து சாவுறாங்க ரஜினிகாந்துக்கு நம்ம தமிழங்க.
ம்.
இந்த ரசிக கூட்டம் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இதை உருவாக்கிய பெருமை ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் இவங்க வந்து திமுககாரவங்க, திராவிடவாதிகள். இப்போ இதை பார்க்குறாரு விஜய். இந்த அவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, நிறைய பணம் வைக்க இடம் இல்லை இன்னுமே. விஜய் சம்பாதித்தார் அவ்வளவு, அது படம்லாம் அது எங்கடா செலவு பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து வெறும் செல்வாக்கு ரசிகர்கள்ட்ட பசங்கள்கிட்ட இருந்தால் பத்தாது, ஒரு டிஜிபி நம்மளை வந்து சல்யூட் அடிக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அது ரோடு நெடுக இப்போ ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கு நிற்கிறத பார்க்குறாங்கல்ல, நமக்கு என்னன்னா நம்மளுக்கு தான் ஆள் நிறையா இருக்காங்களே, ரசிகர் மன்றம் இருக்காங்களே, நிறையா வர்றாங்கல்ல அப்படின்னு இந்த ஆசை வருது அவங்களுக்கு.
ம். ம்.
அதனால் இறங்குறாங்க, இறங்கி வர்றாரு. அதுக்கு தகுந்த கூட்டம் கூடுது. இப்போ தமிழ்நாடு அரசியல் தமிழ்நாடு அரசியல் எப்படி லட்சியமற்ற கொள்கையற்ற அரசியலாக சீரழிந்து இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் விஜய் அரசியலுக்கு வர்ற வந்ததும், இன்னும் பல பேர் வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறதும். தமிழ்நாட்டில் லட்சியமற்ற கொள்கையற்ற அரசியல் தொடங்கலாம், நடத்தலாம். அவங்க கவர்ச்சி காட்ட தெரிஞ்சால் போதும். இந்த கொடுமை இந்தியாவில் வேறு எங்கேயும் கிடையாது.
ம்.
ம்
ஆனால் தமிழ் தேசியத்திற்கு எதிரியான திராவிடத்தையும் திமுகவையும் நான் அழிப்பேன் என்று சொல்லி விஜய் நிற்கிறாரு. கிட்டத்தட்ட அழிச்சிருவார் போல, அத்தகைய தோற்றத்தை உருவாக்குறாரு.
அதெல்லாம் நான் அதனுடைய அர்த்தம்லாம் அரசியலிலும் நான் நடிப்பேன் வெல்வேன் என்றது அர்த்தம்.
ம்.
அரசியலிலும் நான் நடிப்பேன் அப்படி அர்த்தம். இவர் என்ன அழிக்கிறார்? இவருக்கு என்ன கொள்கை இருக்குது? அவருக்கு என்ன கொள்கை இருக்குது தம்பி?
இந்த தமிழ் தேசியமும் திராவிடமும் கண்கள் இரு கண்கள்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு.
அதான் அது அதிலே புரிஞ்சு போச்சுல்ல.
ம்.
நான் அப்போவே சொன்னேன், தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள், வீட்டு கோழியும் காட்டு பூனையும் எனக்கு ரெண்டு கண்கள்னு சொன்னால் அவன் எப்படிப்பட்ட ஆள்? காட்டு பூனைக்கு தோழன்னு அர்த்தம், அது கோழியை சாப்பிட்ரும்.
ம்.
ரெண்டும் எனக்கு வேணும்னு சொல்கிறான் ஒருத்தன். அப்படின்னா எவ்வளவு தந்திரக்காரனாக இருப்பான், எவ்வளோ நயவஞ்சகனாக இருப்பான்.
ம்.
திராவிடம் திராவிடம் என்பது தமிழ் தேசிய மறுப்பு.
ம்.
திராவிடம் என்பது அயல் கொள்கை, அயல் இனக் கொள்கை. அது தமிழர் கொள்கை கிடையாது, அயல் இனக் கொள்கை.
ம். ம்.
தமிழங்க அதை ஏற்றுக்கிட்டு இருக்கலாம் அது. ஆனால் அது அயல் இனக் கொள்கை, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அடுத்தது அது அம்பலமாகி கிடக்கு. இப்போ சீரழிஞ்சு போய் அம்பலமாகி ஒரு குடும்ப வாரிசுரிமையாகி, வாரிசுரிமை என்பது ஒரு குடும்ப வா இது மட்டுமல்ல, அது ஒரு இனத்தின் வாரிசுரிமையாகவும் ஆகிட்டுருக்கு.
ம்.
அது மாதிரி சீரழிஞ்சு போய் கிடக்கு. அந்த திராவிடத்தை நான் சொல்கிறேன்னா என்ன அர்த்தம்? அது எனக்கு எவன் நான் திராவிடத்துக்கு ஆள் இருக்கானா அவன் தான் இழுத்துக்கணும். தமிழ் தேசத்துக்கு புதுசாக பசங்க வர்றாங்களா அவனையும் இழுத்துக்கணும்.
ம்.
நான் வந்து பதவியை அனுபவிக்கணும் என்கின்ற சுயநல தந்திரத்தை தவிர அதில் என்ன அடங்கியிருக்கிறது விஜயுடைய இது?
ம்.
இதில் எல்லோரும் நான் இழுத்துங்கப்பா, என்னை முதல் மந்திரி ஆக்குப்பா, நான் சல்யூட் அடிக்கிறேன், நான் போய் நினச்ச நேரத்தில் பிரதமரை பார்க்கணும், டெல்லிக்கு போகணும், வந்து இப்போ டெல்லியிலேருந்து மந்திரி மத்திய மந்திரி வந்தால் என்னை வந்து பார்க்கணும், எனக்கு போலீஸ் சல்யூட் அடிக்கணும், அந்த கௌரவம் எனக்கு தேவை.
ம்.
இந்த செல்வம் இன்றைக்கி அடைஞ்சிருக்க செல்வாக்கு, சினிமா செல்வாக்கை வச்சு நான் அதை அடையணும் அப்படின்னு அவர் கட்சி நடக்கிறாரு.
இல்லை, ஒரே நேரத்தில் பாஜகவையும் எதிர்க்கிறாரு, திமுகவையும் எதிர்க்கிறாருன்றப்போ தமிழுக்கு அவர் வந்து நிறைய பேச போகிறாரு.
என்ன சொல்கிறாருங்கிறாங்க.
பெயர்லையுமே தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு.
அல்லது தமிழ்நா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன உரிமைகள் வேணும், மத்திய அரசுகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா?
கச்சத்தீவு மீட்போம்னு சொல்லியிருக்காரு. கச்சத்தீவு மீட்கணும் பாஜகன்னு சொல்லியிருக்காரு, மீட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு,
சொல்லியிருக்காரு. அரசியல் அதிகாரம், இப்போ கல்வி வந்து இந்திய அரசு கையில் இருக்குது, அது மாநிலத்துக்கு தான் வேணும், மற்ற அரசுகளில் எங்கே சொல்கிறாங்க?
பேசியிருக்காரு. பொதுப்பட்டியலிருந்து.
எது அதுக்கு என்ன போராட்டம், அதுக்கு என்ன கொள்கை, அதுக்கு என்ன புத்தகம் போட்டிருக்காரா, என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
இதை வந்து இந்திய அரசு வந்து ஒரு கூட்டரசாக மாற்று, இந்தியா வந்து வந்து தமிழில் இந்தி திணிப்பை நான் தடுத்து நிறுத்துவேன், ஆங்கில ஆதிக்கம் பண்ணது எங்கே தமிழ் இல்லாமல் பள்ளிக்கூடங்கள்லாம் அதை மாற்றுறேன், தமிழ் வழியிலேருந்தே கொண்டு வரேன்னு சொல்கிறாரா?
ம்.
அப்போ தமிழுக்கு தமிழர் நாட்டு தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு பத்தாம் போதில் கச்சத்தீவை மீட்பங்கிறது ஸ்டாலின்ட்டேருந்து எடுத்துக்கிறது, சும்மா சொல்கிறதுங்கிறது ஸ்டாலின் சொல்லுவார், கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லுவார். அது மாதிரி சொல்கிறது, நீட்டு வேண்டாம்னு சொல்கிறது, இதெல்லாம் சம்பிரதாயத்தை சொல்லி வைக்கிறது.
ம்.
உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது இப்போ தனியாக முதல் மந்திரி ஆகணுங்கிறத தவிர வேறு என்ன கொள்கை இருக்குது விஜய்க்கு?
ம். திமுக எதிர்ப்புன்றதே ஒரு பிரதான கொள்கையா?
திமுக எதிர்ப்பு என்பது ஏன் எதுக்குறாரு ஸ்டாலின்? நான் உட்கார விரும்புகிற நாற்காலியில் ஸ்டாலின் உட்காந்துருக்காரு, அந்த நாற்காலியில் நான் உட்காரணுங்கிற போட்டியை தவிர கொள்கை போட்டி இருக்கா?
ம்.
எதுவும் கொள்கை மாற்றம் இருக்கா அவருக்கு? அவருக்கும்
மக்கள் விரோத சக்தியா திமுக இருக்காங்க, அவங்கள அகற்றணுன்றது என்னோட கொள்கை.
அதெல்லாம் என்ன மக்கள் விரோதம் என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு கட்சி கொள்கை என்ன அதில்?
ம்.
இந்த ஒரு ஆட்சியில் இருக்கும்போது விலைவாசி உயர்வு, ஊழல் கீழல் எல்லா ஆட்சியிலும் இருக்குது. அதை பேசுகிறது பெரிய கொள்கை அது.
ம்.
நீ மாற்றி அமைச்சு என்ன கொண்டு வருவ? ஊழலை பேசி வந்த அண்ணா திமுக தான் ஊழலுடைய கிடங்கா மாறிச்சுல்ல. எம்ஜிஆர் எது கட்சி தொடங்கினார்? ஊழல் தான். முதல் பீரியடு ஊழல் இல்லாமல் நடத்தினார். ரெண்டாவது பீரியடில் அவர் ஆட்சியிலே ஊழல் நடந்துச்சு. அவர் சொந்தத்துக்காக ஊழல் பண்ணலை, கட்சி நடத்த ஊழல் பண்ணி தான் நடத்தினார் எம்ஜிஆர்.
ம்.
இதெல்லாம் பார்க்க தமிழ்நாடு இதெல்லாம் பார்க்காத இருக்க. கருணாநிதியின் ஊழலை சொல்லி தனி கட்சி அமைச்சு வெற்றி பெற்றார் எம்ஜிஆர்.
ம்.
முதல் பீரியடில் அவர் லஞ்சம் வாங்காமல் தான் இருந்தார். அடுத்த பீரியடில் பெரிய பெரிய முதலாளிகள் லஞ்சம் வாங்கினார். கட்சி நடத்துறதுக்கு தொகுதிக்கு தே செலவு பண்ணுறதுக்கு வேறு பணம் கிடையாது. அவ்வளோ அவருடைய சொந்த பணம்லாம் அவளுக்கு கொடுத்து பத்தாது, வாங்கி தான் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஊழலுடைய பெரிய ஊழல் இமயமலையாக வளர்ந்தது ஜெயலலிதா.
ம்.
ஊழல் ஒழிப்புக்காக உண்டான கட்சி. இங்கே நாங்கள்லாம் பார்க்கல ஒருத்தரும், எங்களுக்கு தெரியாத. அது மாதிரி அந்த ஊழலை பேசின கட்சி இன்றைக்கி என்ன ஸ்டாலின் ஆட்சியில் என்ன ஊழல் நடக்காமல் இருக்குது? எவ்வளோ எவ்வளோ ரேட்டு என்னென்னதுக்குன்னு இருக்குது எல்லாம் ஸ்டாலின் ஆட்சியில்.
ம்.
ஜெயலலிதா ஒரு ஃபார்முலா போட்டுச்சுங்க. அந்த அம்மா ஊழல் வாங்குறதுக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி வச்சது. அது திமுக ஸ்டாலின் உதவியாக இருக்குது. அரசாங்க வேலைகளில் மொத்த கான்ட்ராக்டரில் நாற்பது பர்சன்ட் லஞ்சமாக போயிடணும்.
ம்.
அந்த நாற்பது பர்சன்டில் மு முதலமைச்சருக்கு எவ்வளோ, அந்த துறை அமைச்சருக்கு எவ்வளோ, அந்த மாவட்ட அமைச்சருக்கு எவ்வளோ, அவனுக்கு அவனுக்கு எவ்வளோ, அதிகாரிகளுக்கு எவ்வளவு, அதுக்கு மேலே தான் அவனுக்கு வந்து வேலை பார்க்கணும்.
ம்.
அந்த அறுபது ரூபாயில வேலை பார்க்கணும் ஒரு கான்ட்ராக்ட்னாக்க எந்த வேலையாக இருந்தாலும் கொண்டு வந்துச்சு அந்த அம்மா.
ம்.
இப்போ அந்த ரேட்டு மாறி கூட கூட இருக்கலாம். அப்போ சில பேர் கேட்டாங்க, இப்போ இந்த திமுக அதிமுக ஆட்சியிலே கேட்டாங்க, இது மாதிரி அப்புறம் கான்ட்ராக்ட் வேலை எப்படி கட்டுமானம் சரியாக இருக்கணும், இல்லை அதுக்காக எஸ்டிமேஷனை வந்து கூட போட்டுடுறோம் அப்படின்னாங்க சில மந்திரிகள்.
ம்.
அது செலவு தொகையை நாங்கள் கூட போட்டுடுறோம், அதனால் கட்டுமானம் பாதிக்கப்படாது சொன்னாங்கங்க.
ம்.
தமிழ்நாட்டில் தான் எல்லாம் இப்படி ஊழல் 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 பெருச்சாளிகள் வந்து ஊழலை வச்சே கட்சி வந்தது அதிமுக.
ம்.
உண்மையில் தனிநபராக லஞ்சம் வாங்கி வாழ்க்கை நடத்த வேண்டிய தேவையில்லாத ஒரு எம்ஜிஆர் வாங்க மாட்டார் தான் இருந்தார். அடுத்த பீரியடில் இருக்க முடியலை, ஏன்னா கட்சி நடத்த முடியாது. இருநூத்தி பத்து தொகுதியில் பெரும்பான்மை பெற்று பெற முடியாது.
அப்போ ஒத்து போயிட்டார் அவர்.
ம்.
பெரிய நிறுவனங்கள்ல அவர் என்ன பண்ணார்னா, எம்ஜிஆர் வந்து ஒரு ஒரு புது ஃபார்முலா கொண்டு வந்தார். உதாரணமாக அந்த பட்டு கைத்தறிக்கெல்லாம் வரி ஏற்றினார் எம்ஜிஆர்.
ம்.
அப்போ அவங்கெல்லாம் போய் நிதி வசூல் ரெண்டாவது ஆட்சியில் ரெண்டாவது கட்டத்தில் பணம் கொண்டு போய் கொடுக்குறாங்க லஞ்சம், அதை கைவிடுங்கன்ட்டு போராட்டம் நடத்துனாங்க, கைவிடுங்கன்னு. உடனே எம்ஜிஆர் சொன்னார், இதில் போய் முதல்ல கலைஞரை பார்த்து அவருக்குள்ளதை கொடுத்து வந்துடுங்க, இல்லைன்னா சத்தம் போடுவார். போட்டிங்கன்னா அப்புறம் அப்படியே சம்பிரதாயமாக சொல்லிவிட்டு நேற்று அடங்கிடுவார். அவர் அடக்கம் எதிர்க்க சொன்னவர் எம்ஜிஆர் கொடுத்தாங்க.
எதிர்கட்சியா இருக்கிற கருணாநிதிக்கு கொடுக்க சொன்னாரு. ம்.
இந்த புது ஃபார்முலா எல்லாமே அதிமுக தாங்க ஃபார்முலா பண்ணியிருக்கு. எதிர்கட்சிக்கு கருணாநிதிக்கு தெரியல அதை, எதிர்கட்சி லஞ்சம் கொடுத்து அடக்கிறதுக்கு. அன்னைக்கு எம்ஜிஆர் முதல்ல அவர் எதிர்கட்சியார் வாங்கியிருக்க மாட்டார் அன்னைக்கு, அந்த சூழ்நிலை அது வேறு விஷயம்.
ம்.
ஆனால் எம்ஜிஆர் சொல்லி தான் கருணாநிதி வாங்கினார் லஞ்சம். அவர் கொஞ்சம் கொடுப்பாங்க, ஆட்சியில் இருக்கவர் கூட கொடுப்பாங்க.
ம்.
எம்ஜிஆர் வாங்கினார், வாங்கி தான் கட்சி நடத்தினார், தேர்தல் நடத்தினார். அது மாதிரி எதிர்கட்சிக்கும் கொடுக்க சொல்கிற ஃபார்முலா வர உருவாக்குனதெல்லாம் அந்த ஊழல் எதிர்ப்பில் உருவான அதிமுக தான். ஊழல் நாயகியாக ஜெயலலிதாவை வளர்த்து விட்டது அதிமுக தான்.
ம்.
ஊழலுக்கு எதிர்த்து வந்த கட்சி. இவர் தம்பி நம்ம விஜய் வந்து இப்போ ஊழல் ஒழிக்க போகிறாரா?
இல்ல, ஒழிப்புன்னு சொல்றாரு. ஒரு முறை.
எல்லாம் தான் சொல்கிறாங்க.
ம்.
ஊழல் இல்லாத ஆட்சி நடத்துகிறோம்னு ஸ்டாலின் தான் சொல்கிறாரு. நான் ஊழல் ஆட்சி நடத்துகிறேன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு.
ம்.
ஆ
தமிழக மக்களுடைய பேர் ஆதரவு வந்து அவருக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் அந்த கூட்டத்தின் வாயில.
மக்கள் ஆதரவு, ரசிகர்கள் ஆதரவு இருக்குது, ரசிகர்கள் ஆதரவு இருக்குது.
ம்.
ஒரு தமிழ்நா இதில் எல்லாருமே என்னென்னா அவங்கள பேசுகிற விமர்சிக்கிறோங்கிறத நம்ம ரசனை பார்க்கக்கூடாது. இவ்வளவு சீரழிந்து இருக்குது தமிழ்நாட்டு அரசியல்.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியல் என்பது தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது, புரியுதா? அதனால தான் அரசியலை பற்றி அந்த காலத்துலேருந்து நம்ம தமிழர்கள் முன் வைப்பாங்க. அரசியல்னால் இந்த கட்சி நடத்துறதுன்னு இல்லை, அரசு நடத்துவது எப்படி, மன்னராக இருக்கலாம், தலைவராக இருக்கலாம், யாரும் அரசு நடக்கிறது எப்படியோ அதில் எல்லாருக்கும் அக்கறை இருக்கணும், பேசணும். அதுக்காக தான் அரசியல்னு சொல்லி அதை வந்து திருவள்ளுவர்னு நல்லா சொல்லியிருக்காரு. சிலப்பதிகாரம் எழுதுறதுக்கு கா காரணமே முதல் காரணம் என்னன்னு மூணு காரணம் சொல்கிறாங்க, சொல்கிறாரு. அதில் வந்து அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவது. அரசியலில் தப்பு பண்ணால் அறம் அவனை தண்டிக்கணும்.
ம்.
மன்னன் பாண்டியன் வந்து தப்பாக தண்டனை கொடுத்தான் கோவலனுக்கு, எனவே அவன் செத்தே போயிட்டான் விழுந்து. அது அது முதல் காரணமே அதுதானே, அரசியலில் தப்பு பண்ணால் அவனை தண்டிக்கணும் அப்படிங்கிறதான் அப்படிம்பாங்க. அரசியல் பற்றி அவ்வளவு அரசியல் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அரசியல் என்பது ஏதோ கட்சியும் பண்ண மட்டும் இல்லை, அரசு நடத்துறது, அதில் எல்லாருக்கும் அக்கறை இருக்க, எல்லாரும் பொறுப்பு, அதை மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறத தவிர அரசியல் வேண்டாப்பா எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா அதுக்கு உட்படாமல் நீ எங்கே வாழ்வீங்க நீங்கள்?
இல்ல, அதான் அந்த அரசியல் வேண்டான்னு போன இளைஞர்களை தான் கூட்டு வந்து அரசியல் படுத்துறாரு.
ஆ அந்த அந்த தந்திரம் அரசியல் ஒரு, அதாவது ஒரு ஜேப்படிக்காரன்ட்ட ஏமாந்து போனவங்களை நான் பாதுகாக்கிறேன்னு கூப்பிட்டு புதிய ஜேப்படிக்காரன் கூப்பிடுறது இருக்குல்ல, அதுதான் விஜய். அந்த ஜேப்படிக்காரன்ட்ட தோளை தோளில் கை போட்டு ஏமாந்துட்டியப்பா நான் வா அப்படின்னு சொல்லி புதுவிதமாக ஜேப்படி பண்ணுற வேலை தான் விஜய்க்கு.
ம். புரியுது. இருந்தாலும் அந்த இளைஞர்கள் வந்து இவ்வளோ நாள் அரசியல் தெரியாம அரசியலுக்கு ஈடுபடாம இருந்தவங்க இப்ப அரசியல் ஈடுபடுறாங்கன்றது.
அவருக்கு அவருக்கு என்ன அரசியல் இருக்குங்கிறேன்.
ம்.
விஜய்க்கு ஜெய போடுறது அரசியல், அது பொதுவாக அரசியல் தான். அது அது அரசியல் நுட்பமாக, அது தெளிவாக இருந்தால் அரசியலா இல்லை வழிகாட்டும் அரசியல் அது?
ம்.
தேர்ந்து தெளிந்த ஒரு சரியான பாடம் கற்றுக்கொண்ட அரசியல் அது. பத்தோட பதினொன்று ஏற்கனவே கூச்சல் ஜெயலலிதாவுக்கு போட்டாங்க, எம்ஜிஆருக்கு போட்டாங்க, கருணாநிதிக்கு போட்டாங்க, ஸ்டாலினுக்கு போடுறாங்க, இப்போ உதயநிதிக்கு போடுறாங்க. அந்த மாதிரி கூச்சல் விஜய்க்கு போடணும், அவ்வளோதான், வேறு என்ன?
ம்.
அந்த மாதிரி இருந்தால் எனக்கு போதும்னு நினைக்கிறார் விஜய். வேறு என்ன நினைக்கிறாரு? ஸ்டாலின் இருக்க மரியாதை எனக்கு இருந்தால் போதுங்க, உதயநிதி அந்த பையனுக்கு இருக்கிற மரியாதை எனக்கு இருந்தால் போதுங்க, நான் சூப்பர் ஸ்டாரு, உதயநிதி எப்போ வந்தான் அந்த பையனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, போலீஸ் சல்யூட் அடிக்கிறான், எனக்கு இல்லையே, அந்தானே அந்த பையனுக்கு ஆ ஆத்திரம் வந்திருக்கும் அந்த விஜய்க்கு.
ம்.
அது இருந்தால் போதும் அவருக்கு, அவ்வளோதான்.
புரியுது. தமிழ் தேசியம் பேசக்கூடிய இளைஞர்களும் விஜய் பக்கம் மெல்ல மெல்ல நகர ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழ் தேசியம்னா என்னன்னு புரியாமல் ஒரு ரசிச்சிருப்பாங்க போல இருக்குது தமிழ் தேசியத்தை. தமிழ் தேசியத்தை வெறும் ரசிச்சிருந்தால் இப்படி தான் வரும், சீரழிவுகள் வரும். தமிழ் தேசியம்னா தண்டால் பஸ்கி எடுக்கிறதில்ல, சாதாரணமாக புரிஞ்சுக்கணும்ல.
ம்.
சாதாரண புரிஞ்சுக்கிட்டு தமிழ் தேசியம்னா என்ன ஏது, நம்ம உரிமை என்ன பறிக்கப்பட்டிருக்கோம், நம்ம நிலைமை, நம்ம மொழி தங்குமா, நம்ம இனம் த நீடிக்குமா, நம்ம தாயகம் நமக்கானதாக இருக்குமா, இந்த கவலை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல் தமிழ் தேசியம்னா என்ன ஃபேஷன், அது ஒரு முழக்கமாக அது.
அந்த இளைஞர்களுடைய எண்ண ஓட்டத்தை எப்படி பார்க்குறீங்க ஐயா?
அவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லி நல்வழி காட்டி அவங்க அவங்களும் புரிகிற அளவுக்கு நம்ம சொல்லி அவங்களுக்கு அவங்கள த சரியான திசைக்கு திருப்பணும்.
ம்.
அவங்கள எதிர்த்து சாபம் விட்டு இருந்தால் பத்தாது, சரியான திசைக்கு நம்ம அவங்களுக்கு புரிகிறாப்புல சொல்லி அவங்களுக்கு எடுக்கிறாப்புல சொல்லி அவங்களுக்கு உணர்த்தணும்.
ம்.
அதுலேயும் உணராமல் ஒரு செட்டு போக தான் போகும், அது போயிட்டு போய் விட்டுறணும், அவ்வளோதான்.
ம். இல்லை, அந்த இளைஞர்களால் தமிழ்நாட்டு அரசியலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதில் வாக்கு அதில் வந்து அதிகமாகி அவங்க பெற்றோர்கள் மற்றவங்கள வாக்காளர்களாக கூடுதலாக மாற்றினா அவங்களும் வெற்றி பெற தான் முடியும். போலிகள் இப்போ இதுவரையும் பெற்றிருக்கிறதெல்லாம் பெரும்பாலும் போலிகள் தானே வெற்றி பெற்று ஆட்சியில் இருந்திருக்காங்க.
ம்.
இப்போ புதுசாக ஒரு போலி என்ன பெரிய லட்சியவாதி யார் வந்துட்டாங்க? இப்போ என்ன கருணாநிதிக்கு என்ன பெரிய லட்சியம் இருந்தது?
இருந்தாலும் கொள்கையை பேசி வந்தாங்கன்றாங்க.
பே அதான் கொள்கையெல்லாம் பேசி ஏமாற்றிட்டு தானே போனாங்க.
ம்.
டெல்லிக்கு அடிமையாக வச்சுட்டு போனார் தானே. டெல்லியிலேருந்து உரிமையை மீட்கிறேன் மீட்கிறேன்னு போய் டெல்லிக்கு அடிமையாக வச்சுக்கிட்டு அவங்களோட பாஜக வந்தால் அவங்களோட கூட்டணி, காங்கிரஸ் வந்தால் அவங்களோட கூட்டணி, அப்படி போனார் கருணாநிதி. என்ன லட்சியம் இருக்குது?
ம். புரியுதுங்க ஐயா. ஐயா, விஜய் அவர்கள் வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சியான naam tamilar seeman அவர்களை seeman ஒழிக என்று ஒரு பெரிய கோஷம், அதாவது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு கோஷம்னு அதை எடுத்துக்கலாங்களா?
ஆமாம், அவங்களுக்கு போட்டியாக நினைக்கிறாங்க. seeman வந்து நம்ம விஜய் வந்து முடிசூட்டிக்கிறதுக்கு போட்டியாக இருக்காருன்னு நினைக்கிறாங்க. seeman எந்த கொள்கையில் அவருக்கு ஆகாத கொள்கையை வச்சுருக்காங்க, அதுக்காக சொல்கிறாங்க. அது என்னென்ன கொள்கை seeman சொல்கிறது தப்புன்னு பேச சொல்லுங்களேன் அவங்கள.
ம். ம். இல்லை, அவங்கள வந்து அணில் குஞ்சுகள்னு விமர்சிக்கிறாரு, ரொம்ப தரக்குறைவாக விமர்சிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஒரு விமர்சனத்தை.
விமர்சனம் தானே, இப்போ கொள்கை இல்லை. அவர் அவர் முன்வைக்கிற கொள்கையில் என்ன தப்பு கொள்கைங்கிறேன். seeman முன்வைக்கிற கொள்கை என்னென்ன தப்பு அப்படின்னு அதை பேசினா அவங்களுக்கு உரிமை உண்டு, பேசலாம்.
ம்.
பத்தொம்பதில் சே seeman ஒழிகன்னு போட்டாக்க ஒரு போட்டி தான், ரைவல்ரி தான். நம்ம வந்து விஜய் முதல்வராக வர்றதுக்கு இடைஞ்சலாக seeman தான் இருப்பார் போ இருப்பாரோ அப்படின்னு சீமானை கண்டு அச்சப்பட்டு அந்த மாதிரி அவங்க போடலாம்.
இல்லை, இந்த களம் இப்படி மாறுறது ஆரோக்கியமானதா? நாம் தமிழர் வெர்சஸ் தவெக அப்படின்னு மாறுறது. ஏன்னா தமிழ் தேசியம் வந்து திராவிடத்தை அழிக்கணுன்ற ஒரு ஒரு நோக்கத்தோடு போனது டைவர்ட் ஆகுதுங்களோ?
அந்த களத்துக்கெல்லாம் பார்த்துட்டு சும்மா போலித்தனமாக அந்த சினிமா நடிகர்கள் வந்து கவர்ச்சி காட்டுறவங்களுக்கெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியாது தம்பி. அதெல்லாம் அது மாதிரிலாம் கூட அதெல்லாம் போய் போய் என்ன பிரயோஜனம்?
ம்.
அப்படி ஒரு கவர்ச்சி, புது கவர்ச்சியை நீங்கள் வந்து ஸ்டாலினுக்கு பதிலாக விஜயை வச்சுக்கிட்டு என்னத்தை உருவாக்க போகிறீங்கிறேன். தமிழ் தேசியத்தை பேசி கூட தவறானவர்கள் வரலாம்.
ம்.
தமிழ் தேசியம் ஒரு வளர்ச்சி பெற்று தமிழ் தேசியம் பேசுகிறவங்கெல்லாம் முதல்வர் ஆகிறாங்க, அதனால வாய்ப்பு இருக்குன்னா போலியானவர்கள் தமிழ் தேசியம் பேசி வருவாங்க.
ம்.
நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் தமிழ் தேசியம் ஒரு மந்திரம் இல்லை, அதை உச்சரித்தா போதும்னு சொல்கிறதுக்கெல்லாம் அந்த மந்திர வேலையெல்லாம் வேண்டாம். அது ஒரு சோ சோஷியல் ச சமூக அறிவியலில் அது ஒரு கூறு தமிழ் தேசியம், புரியுதா?
ம்.
சோஷியல் சயின்ஸில் அது ஒரு கூறு. அப்படி பார்க்கும்போது அது பெரிய மந்திரம். தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியத்தை பகைவனே உச்சரிக்கலாமே, நாளைக்கு அந்த தந்திரத்தை எடுக்கலாமே. தமிழர்கள் த தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேணத்தான் வாக்கு வாங்க முடியும் போல இருக்குப்பான்னா பகைவர் சக்திகள், தீய சக்திகள், துரோகிகள் எல்லாரையும் பயன்படுத்தலாமே. அது என்ன வந்து த அப்படியே தடுத்துருமா அந்த முழக்கம்?
புரியுதுங்க ஐயா. நடப்பு கால அரசியல் குறித்து பார்த்துக்கு நன்றி ஐயா. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி ஐயா.
நன்றி தம்பி, நன்றி நன்றி.